ரொம்ப நாளா திட்டமிட்டு நடந்த இந்த வங்கி கொள்ளையை மையமா வச்சு நம்ம மனசுல பல கேள்விகள் எழும். அந்த கேள்விகளும் அதுக்கான பதில்களும் இந்த தொகுப்புல.
வங்கியில் கணக்கு வைத்துள்ள தொழிலதிபர்கள், முக்கிய பிரமுகர்கள் யார்? வங்கி லாக்கரில் இருந்த ஆவணங்கள் குறித்து கொள்ளையர்களுக்கு எப்படி தெரியும்? ஒரு லாக்கரில் ஆவணங்கள் மட்டுமே இருந்ததாக கூறும் புகார்தாரர் யாருடைய பினாமி? லாக்கரின் இருப்பு ரகசியம் கொள்ளையர்களுக்கு தெரிந்தது எப்படி? நான்காவது கொள்ளை மட்டும் எப்படி வெற்றியில் முடிந்தது? குறிப்பிட்ட ஒன்றை தேடிய கொள்ளையர்கள் நான்காவது முயற்சியில் வெற்றி பெற்றார்களா? கொள்ளையர்கள் ஒரே மாவட்டத்தில் அடுத்தடுத்து முயற்சித்தும் காவல்துறை அமைதி காத்தது ஏன்? கொள்ளையர்களை பிடிக்கவும் கொள்ளையை தடுக்கவும் போலீசார் வேகம் காட்டாதது ஏன்? போலீஸ் ஓப்பனாய் வங்கியின் வாசலிலேயே படுத்துக் கொண்டது எதனால்? வங்கிக்கு கொள்ளையடிக்க வந்து போன வாகனங்கள் கூட சிசிடிவியில் இல்லாமல் போக வாய்ப்பு இருக்கிறதா?